கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி நவகிரகங்கள் எந்தெந்த மாற்றங்களை ஏற்படுத்தி என்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. யார் எந்த தவறு செய்தாலும் அதற்கெல்லாம் கவலையே பட மாட்டீங்க. நீங்கள் தப்பு பண்ணால் அது உங்களுக்கானது அப்படிங்கிற இடத்துல தெளிவாக இருப்பீங்க. அதே போல் தப்பு செய்துட்டீங்கன்னு தெளிவாகவும் சொல்லுவீங்க. நீங்கள் தான் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு சொல்லுவீங்க. அதே போல் மற்றவங்களுக்கு முன் உதாரணமாகவும் இருப்பீங்க. எந்த விதத்திலும் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டீங்க. யாராவது ஒரு உதவின்னு கேட்டால் உடனடியாக செய்யக்கூடியவர்கள். சரி, என்னால் முடிஞ்சது ஏதோ நான் உங்களுக்கு பண்ணுறேன், நல்லபடியாக இருங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தான் கன்னிராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் பயணப்பட்டிருப்பாங்க. அதே போல் நிறைய கல்வியாளர்களாக இருப்பாங்க, சிந்தனையாளர்களாக இருப்பாங்க, நிறைய இடத்துல பேச்சாளராகவும் இருப்பாங்க. காரணம் என்னென்னா, இவங்க ராசிநாதன் புதன் பகவான் இவங்களுக்கு நிறைய வகையில் சப்போர்ட் பண்ணுறாருங்க. பேசுறதுக்கெல்லாம் தெளிவான பேச்சு பேசுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும், இவங்களா இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்கன்ட்டு. ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருந்தவங்க ஒரு விஷயம்னும் பொழுது அவ்வளவு தெளிவாக பக்குவமாக பேசுவாங்க, கரெக்டான சொல்யூஷன் சொல்லுவாங்க, முடிவு கரெக்டாக கொடுப்பாங்க. இதுதான் புதன் பகவான் இவங்களுக்கு கொடுக்கும் அம்சம், நல்ல மாற்றம். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இனிமே வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தா புதன் பகவான் இல்லையா? புதன் பகவான் இவர் ரொம்ப நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தெளிவான சிந்தனை, தெளிவான அமைப்பு. ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு போனால் கூட தெளிவான அழகாக போட்டு போவாங்க. கச்சா முச்சாலாம் இருக்க மாட்டாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க, தேஜஸாக இருப்பாங்க. தோற்றத்தாலேயே மற்றவங்கள கவரக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு தோணும். அப்படிப்பட்டவர்களாகத்தான் கன்னிராசிக்காரர்கள் இயல்பாகவே இருந்தவங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு சூரியன் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்துறாரு, பொருளாதார மாற்றத்தையும் கொடுக்குறாரு. செய்யும் தொழில தெளிவாக இருக்கும், வெற்றியாக இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் இருக்குது, உங்களுக்கான முயற்சி இருக்கும், பொருளாதாரம் கிடைக்கும், லாபம் ஏற்படும். சூரிய பகவான் சரியா இருந்துட்டாலே பெரும்பாலான பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். ஏன்னா நவகிரகங்களின் தலைவன் அல்லவா, தலைவன் சரியா இருந்தா எல்லாமே சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். பனி போல விளக்கிடுவார் எல்லா பிரச்சனையும். அதே போல நீங்களும் கதிரை போல ஜொலிப்பீங்க, ஒரு ஷைனாவே இருப்பீங்க. எப்பயும் எந்த செயல் செய்தாலும் ஷைனா இருப்பீங்க, ஜொலிப்பீங்க. அந்த இடத்துல உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் தேடி எடுத்துக்குவீங்க. இது இயல்பாகவே நடக்கும். சூரியனால் நிறைய மாற்றம் வருதுங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது, தந்தை வழி உறவுகள் சப்போர்ட் கிடைக்கும். அதே போல் தந்தையோட தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறார்.
நான் முதலீடு போட்டேங்க, ஆனால் இன்னும் எனக்கு தொழில் வியாபாரம் சிறக்கவே இல்லை, அப்படியே அமைதியாகவே இருக்குது, போட்டதுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்குங்க அப்படின்னு வைங்க. இப்போ அதெல்லாம் மாறும். பொருள்லாம் விற்று தீந்துரும், புதிய பொருள் வாங்குவீங்க. அந்த இடத்துல உங்களுக்கானது என்னன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். காலம் உங்களுக்கு கனிவான காலமாக இருக்குதுங்க. வெற்றியை மட்டும் கொஞ்சம் தேடிக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு நிறைய மாறுதலை கொடுக்குது. பொருளாதார வரவு இருக்கும் பொழுது சரியான செலவுகளை பண்ணிக்கணும். எடுத்தங்கவுத்தன்னு எதுவும் பண்ணிடாதீங்க. நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அதே போல் தொழில் முயற்சி, இப்போ நான் வேறு ஏதாவது தொழில் பண்ணலாமான்னா பண்ணலாம், பொருளாதாரம் போடலாமான்னா போடலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. புதிய வேலைக்கு முயற்சி பண்ணலாமான்னா முயற்சி பண்ணலாம். படிச்சுட்டு இப்போ தாங்க வந்திருக்கேன், வேலை தேடலாமா, கண்டிப்பாக இந்நேரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கணுமே. அந்த அமைப்பில் தானே இருக்குது. குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார், புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்கார், சூரிய பகவானும் நல்ல இடத்துல இருக்காருன்னு பொழுது உங்களுக்கு எல்லா அம்சமும் கிடைச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். இனிமேல் துணிந்து எந்த செயலாக இருந்தாலும் செய்யலாம். கொஞ்சம் நிதானத்தோடு துணிச்சலாக ஆழ்ந்து செஞ்சிட்டிங்கன்னா வெற்றி தாங்க, கவலையே கிடையாது. உங்களுக்கு என்ன தகுதி, உங்களுக்கு என்ன வருன்றது தெளிவாக முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை செயல்படுத்திடலாம். கற்பனையில் எதுவும் பண்ணக்கூடாது. நிஜத்தில் என்ன பண்ணணுன்றதை யோசித்து ஆலோசனை பண்ணி பண்ணுங்கள். கற்பனையாக இதை பண்ணி இதை போட்டு எடுத்து நான் எல்லாத்தையும் சம்பாதிச்சிருவேன், வெற்றி அடைஞ்சிருவேன்னு வாயால் சொல்கிறதெல்லாம் வேலைக்காகாத விஷயம். தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க, ஜெயிச்சிடலாம். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறார். பெரிய பலன் கிடையாது, சுமாரான பலன் தான் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குறீங்களா, பார்த்து வாங்கிக்கோங்க. வண்டியில் செல்றீங்களா, பார்த்து போங்க. அடிப்படாமல் பார்த்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ரத்தம் வீணாகாமல் பார்த்துக்கணும். ஏதாவது சின்னதாக தான் ஒரு காயம் இருக்கும், பார்த்தா ரத்தம் அவ்வளோ ரத்தம் போயிடுன்னுவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரியான நேரத்தில் அப்படி தான் இருக்கும். அதே போல் ரத்தம் வந்த உறவுகளால் சொத்து பிரச்சனை ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து பிரிக்கிறோம், பூர்வீக சொத்து இப்போ தான் பிரிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களோட பங்கு உங்களுக்கு வந்தால் போதுன்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் அப்படியே நேராக போங்க. சரியான அமைப்பு இருக்குதான்னு பாருங்கள். இல்லைன்னா காலதாமதத்தை ஏற்படுத்துங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிடைச்சா சரியாக கிடைக்கணும், இல்லையா காலதாமதத்தை ஏற்படுத்தி கொஞ்சம் காலத்தில் அது சரியான அமைப்புக்கு வந்துடும். அப்போ நீங்கள் உங்களோடது உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் நிதானமாக இருந்தாகக்கூடிய சூழ்நிலையில் செவ்வாய் பகவான் உங்களை வச்சிருக்கார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்காருங்க, சரியான அமைப்பில் இருக்கார். பொருளாதார வரவு இருக்குது, திடீர் பொருளாதார வரவு, கேட்ட இடத்தெல்லாம் உதவி கிடைக்கும். எத்தனையோ நாளாக கேட்டிருப்பீங்க, ஒரு விஐபியோட உதவி இருந்தால் நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிடலான்னு. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களுக்கு உதவியாக வருவாங்க. அவங்களோட பழக்கம் ஏற்படும், தொடர்பு கிடைக்கும், நிறைய மாற்றம் ஏற்படும், மாறுதல் கிடைக்கும். மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறார், நிம்மதியை கொடுக்குறார்.
தைரியமாக இரு, பொருளாதார வளர்ச்சி அடையுது, இப்போ எல்லா வேலையும் செய்யலாம், கடன் குறையும், கடனை நினச்சி பயப்படாதெல்லாம் சொல்கிறாரு. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிக வட்டி வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ அந்த பழைய கடனை அடைச்சிட்டு புதிய கடனாக மாற்றிக்குவீங்க. அதை கம்மியான வட்டியில் உடனடியாக அடைக்க முடியாத கடனை கூட அடைச்சிட்டு இப்போ எளிமையாக அடைச்சிக்கிட்டே போயிட்டுருப்பீங்க. உங்களுக்கே தெரியாமல் அந்த கடன் அடைகிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. சுக்கிர பகவான் அந்த மாதிரி அம்சத்திலிருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் சரியான அமைப்பில் இல்லை, மனசுக்குள்ள குழப்பத்தை கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. அதுக்கெல்லாம் உள்ளே போகக்கூடாது. உங்களால் எல்லாம் முடியும். மற்றவங்களுக்கு எல்லாம் கிடைக்குது, எனக்கு கிடைக்கலன்னு நீங்கள் நினைக்கும் பொழுதே அது வந்து உங்களுக்கு கஷ்டமாக ஆயிடும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சாலும் ஏதோ ஒன்று அவங்கவுங்களுக்கு கிடைக்காம தாங்க இருக்கும். உங்களுக்கு ஒன்று கிடைச்சது அந்த அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும், அவங்களுக்கு ஒன்று கிடைச்சது உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அதுதான் வித்தியாசப்படும். எல்லாருமே பூரணமாக கிடைச்சி சூப்பராக இருக்க முடியாது வாழ்க்கையில். ஏதோ ஒரு இடத்தில் எதையோ ஒன்று தேடிக்கிட்டே இருக்கணும். மனுஷங்களாக பிறந்தா அதுதான் வாழ்க்கை. அது எல்லா ராசிக்கும் பொருந்தும். எதையோ ஒன்று தேடிக்கிட்டே தான் இருப்போம். அப்போ தாங்க அந்த வாழ்க்கையில் ருசியும் இருக்கும், ரசித்து வாழ முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு போர் அடிச்சிடும். அதனால தான் ஆண்டவன் இப்படி ஒரு இடத்த நவகிரகத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து நம்மளோட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கிறது. தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். முடிந்த வரைக்கும் மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. மனசுக்குள்ளே எந்த ஒரு குழப்பமும் வரக்கூடாது. எல்லாம் முடியும், சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருக்கணும். யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதையே திருப்பி திருப்பி யோசிச்சு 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 டென்ஷன் ஆகக்கூடாது. நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க ஒரு சிலவங்க. ஒன்று சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க, அவங்க சாதாரணமாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. இவங்க அதை பெரிய விஷயமாக்கி டென்ஷன் ஆகி சாப்பிடாம தூங்காமல் ஒரு வாரம் ஆகும் அதுலேருந்து வெளியே வரலாம். அதெல்லாம் நிறைய பேர் கன்னிராசிக்காரர்கள் இருக்காங்க. ரொம்ப சென்சிட்டிவ் பர்சனாக இருப்பாங்க. தொட்டதுக்கெல்லாம் வந்து அப்படியே தொட்டாச்சி நீங்கள் போல் அப்படியே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திச்சிட்டிங்க, ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு இப்படி இருக்கிறீங்களா, தான் ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. சந்திர பகவான் சரியில்லைன்னா இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதிகமாக இஞ்சி சாப்பிட்லாம். ஏதோ ஒரு விதத்தில் இஞ்சி உணவில் தினந்தோறும் சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும். அதே போல் சந்திராஷ்டமத்தப்பையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மாதத்தில் 2 நாள் வரும். பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் சின்ன சின்னதாக வாக்குவாதமோ வம்போ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த டைம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுக்கு பெருமாள் வழிபாடு சிறப்பான வழிங்க. பெருமாளை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. பெருமாள் வழிபாடு, ரொம்ப மகாலட்சுமி வழிபாடு, இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது உங்களோட அம்சம் கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு இடத்துல இருப்பீங்க.
நிறைய பேருக்கு இது பலனாலாம் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து செஞ்சு பார்க்கணும். ஆனால் அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை தான் கொடுக்குறாரு. தொட்டது துலங்கும். எதையாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ செய்யலாம். இந்த வியாபாரம் செய்யலாம், அந்த வியாபாரம் செய்யலாம்னு கணக்கெல்லாம் போடுவீங்க, கடைசியில் போக மாட்டீங்க. இப்போ போய் பாருங்கள், கரெக்டாக கணக்கு போட்டிங்கன்னா, கரெக்டாக போனீங்கன்னா இப்போ லாபத்தை சம்பாரிச்சிட்டு வந்துடலாம். சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார ரீதியான பிரச்சனைகளெல்லாம் முடிச்சு கொடுக்குறாரு. அதே போல் பண வரவு, உறவுகள் வரவு, நல்ல உறவுகள், புதிய உறவுகள், ரொம்ப ரொம்ப பழைய உறவுகள் இதெல்லாமே வரும். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, மறந்து கூட போயிருக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மனசுக்குள்ளே ஒரு தைரியமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அன்னைக்கு இவங்கெல்லாம் நமக்கு இருக்காங்கன்ற ஒரு எண்ணம் ஏற்படும். இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. நல்ல மாறுதல் தான். இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு தான் செயல்படணும். பேசும்பொழுது மட்டும் ரொம்ப நிதானமாக பேசுங்க. உங்களை பற்றி ரகசியத்தை வெளியே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் சரி, வெற்றியோ தோல்வியோ எதை பற்றியுமே சொல்லிக்காதீங்க. அவங்களா தெரிஞ்சுக்கிட்டா பார்த்துக்கலாம், நீங்களாக எதுவும் சொல்லாதீங்க. அதை வச்சு உங்களோட பலகீனம் என்ன பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கை நகர்த்துனாங்கன்னா பிரச்சனையாயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை பற்றி சொல்லிக்காமல் இருங்க. வாழ்க்கையில் எளிமையாக ஜெயிச்சிடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியத்திலே இல்லை நீங்கள். அதே போல் ராசிக்குள்ளேயே கேது பகவான் இருந்து சின்ன சின்ன ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரியே இருக்கும். மன சங்கடங்கள், வீண் விரயம், திடீர்னு சொந்தக்காரங்க வருவாங்க, பொருளாதார விரயம் ஆகும், திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வரும், உங்களுக்கே அது புரியாது, என்ன இது ஏன் அப்படி நடக்குது, எல்லாம் அந்த கொஞ்சம் டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி இருக்கும், நிதானம் இல்லாத செயலாக இருக்கும். அப்போ நீங்கள் தான் நிதானமாக இருக்கணும். கேது பகவான் ராசிக்குள்ளேயே இருந்து சில பல சங்கடங்கள் இருந்தாலும் அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும், சங்கடமாக இருக்க மாதிரி இருக்கும். அதே போல் தேவையில்லாதவர்களுடன் உங்களுக்கு வீணாக வம்பு வழக்கு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இத்தனை நாள் வரைக்குமாவே அவங்கக்கிட்ட உங்களுக்கு பேச்சுவார்த்தை இருக்காது, ஏதோ உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ அது பெருசாகிறதுக்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுக்குறாரு. பழைய பகையெல்லாம் ஏற்படுத்தி விட்ருவார். பழைய பகையெல்லாம் கொஞ்சம் அமுங்கின மாதிரி இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, சரி போன் போகிற மாதிரி இருக்கிற டைமில் இப்போ தான் வந்து அவங்க திருப்பியும் உங்ககிட்ட வீணாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்பயும் நீங்கள் நிதானமாக இருந்து பேசுகிறதுக்கு முடிவு பண்ணுங்கள். அப்படி தான், வேறு வழி இல்லை, கடத்தி தான் ஆகணும் நாட்களை. அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. ஆனால் பொருளாதார வரவை கொடுக்குறாரு, செலவையும் கொடுக்குறாரு. எவ்வளோ வருதோ அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் செலவையும் கொடுப்பார். அதனால் பொருளாதாரம் மட்டும் நீங்கள் கையில் கெட்டியமாக வச்சுக்கணும். எப்படி செலவு பண்ணணும்னு கணக்கு பார்த்து செலவு பண்ணுங்கள். வாழ்க்கையில் நிறைய நாட்கள் நமக்கு பண தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். போகிறது என்ன ஒரே நாளில் போயிடும்.
திருப்பி எடுக்கிறது பல ஆண்டுகள் ஆகும். அதனால் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். பொருளாதார விஷயம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள் கொஞ்சம் சுமாரான பலனை தான் கொடுக்குது. பார்த்துக்கோங்க, நிதானமாக மட்டும் இருந்தால் போதும். இறைவன் மேலே நம்பிக்கையை வைத்து இறைவன் வழிபாடோடு போயிட்டே இருங்க. காலம் உங்களுக்கு கனிவான காலத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க.